எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது தெய்வாம்சம் பொருந்திய இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம வீட்டில் பூஜை அறையை தான் சொல்லுவோம். அப்படி அந்த பூஜை அறையில் நம்ம மறந்தும் வைக்கக்கூடாத ஒரு சில முக்கியமான பொருட்கள் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான எல்லா விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய பதிவுகளை இதுதான் முதல் முறை பார்க்கக்கூடியவங்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களை வந்தடையும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். சாதாரணமாகவே எல்லாருடைய வீடுகள்லையுமே இருக்கக்கூடிய ஒரு அறை அப்படின்னு சொல்லி பார்த்தா பூஜை அறை. பூஜை அறை பெரிதாக தனியாக இல்லை அப்படின்னு சொன்னால் கூட நம்ம வீட்டில் சுவாமி படங்கள் அனைத்தையுமே ஒரு இடத்துல வைத்து அந்த இடத்துல இறையாற்றல் பெருக்குவதற்குண்டான வழிபாடுகள் பூஜைகள் அனைத்தையுமே செய்வோம். எப்படி இருந்தாலுமே நம்ம வீட்டில் சுவாமி படங்கள் அனைத்தையுமே வைத்து வழிபாடு செய்யக்கூடிய இடத்துல இருந்து நேர்மறை சக்திகள் எப்பயுமே நம்ம வீட்டில் பரவணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம பூஜை அறையில் கட்டாயமாக ஒரு சில பொருட்களை வைப்பது அப்படிங்கிறத தவிர்க்கணும். நம்ம வீடுகளில் இறை சக்தி நிறையணும் அப்படிங்கிறதுக்காக எத்தனையோ முயற்சிகள் செய்கிறோம். அதுலேயும் குறிப்பாக பூஜை அறை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே மற்ற இடங்களை காட்டிலும் அந்த பூஜை அறைக்கு வந்துட்டாலே நமக்குள்ள ஒரு பரவசம், நமக்குள்ள ஒரு நிகழ்ச்சி, நமக்குள்ள ஒரு நிம்மதி எல்லாமே பெருக்கெடுக்கும். அப்படி அந்த இறையாற்றல் பெருக்கெடுத்து வரக்கூடிய பூஜை அறையில் ஒரு சில பொருட்களை வைப்பதன் மூலியமாக கண்டிப்பாக நம்ம வீட்டில் வறுமை ஏற்படும் அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. அதனால் கேட்டதுமே பயப்பட தேவையில்லை. இந்த பொருட்கள் உங்கள் வீட்டில் இருக்குது, அதுவும் பூஜை அறையில் கண்டிப்பாக வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் முதல் விஷயமாக அகற்றுவது அப்படிங்கிறத செய்திருங்க. அறியாமையின் காரணமாக இத்தனை நாள் இருந்தது அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல, இனி வரக்கூடிய நாட்களில் விஷயம் தெரிஞ்சுக்கிட்டும் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது உங்களுக்கு கெடு பலன்களை தான் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சரி, எந்த மாதிரியான பொருட்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வரிசைப்படுத்தி பார்த்துக்கலாமா? முதல் பொருள், லெதர் சம்மந்தப்பட்ட பொருட்கள் கண்டிப்பாக நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்திருக்கக்கூடாது. ஒரு சிலர் சேமிப்புக்காக வைக்கக்கூடிய உண்டியலை தாண்டி பர்ஸில் ஏதாவது ஒரு சில பணம் போட்டு வைப்பது அப்படிங்கிறத செய்வாங்க. இது கோவில் உண்டியலை சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக முடிச்சு போட்டு அந்த மஞ்சள் துணியில் முடிச்சு போட்டு கூட வைத்திருப்போம். அப்படி அந்த மாதிரியான காணிக்கை முடிச்சு நீங்கள் லெதர் சம்மந்தப்பட்ட பர்சுகளில் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் முதல் விஷயமாக அகற்றுவது அப்படிங்கிறத செய்திடணும். ஏன்னா பொதுவாகவே இந்த லெதர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே ஒரு உயிரினத்தினுடைய தோல்லேருந்து தயாரிக்கப்படக்கூடியது இல்லைங்களா? அப்படி அந்த உயிரினத்தை அழித்து அதன் மூலம் செய்யக்கூடிய பொருளை நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதனால் நமக்கு பலவிதமான பிரச்சனைகள் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அடுத்ததாக இரண்டாவது பொருள், பொதுவாக நிறைய பேருடைய வீடுகளில் குளிர் பிரதேசங்களில் குறிப்பாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலும் இல்லை சாதாரணமாகவே வீடுகளில் இருக்கக்கூடியவங்க காலணிகள் அணிவது அப்படிங்கிறது வழக்கமாக இருக்கும். வீட்டுக்குள்ளே அணியக்கூடிய காலணிகள் அப்படின்னு சொல்லி தனியாகவே பிரித்து தான் வைத்திருப்போம். அப்படி அந்த மாதிரியான காலணிகள் அணிந்து நீங்கள் இருக்கிறீங்க, உங்களுடைய உடலுக்கு ஒத்து வரலங்கிறதுக்காக அணிந்திருந்தாலுமே பூஜை அறைக்குள்ளே செல்லும் பொழுது அந்த காலணிகளை அணிந்து செல்வது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதே போல் நீங்கள் பூஜை அறைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் காலணிகளை கலட்டணும் அப்படின்னு சொன்னாக்கா அதை பூஜை அறைக்கு நேர் எதிர கலட்டுவது அப்படிங்கிறத செய்யாமல் வேறு இடத்துல வைத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பூஜை அறைக்குள்ளே செல்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. பூஜை அறையிலேருந்து பார்க்கக்கூடிய விதத்தில் இருக்கக்கூடாது. அதே போல் ஒரு சிலர் வரவேற்பறையிலேயே பார்த்தீங்க அப்படின்னாக்கா பூஜை அறை அமைத்திருப்பாங்க. அப்படி அந்த பூஜை அறை வரவேற்பறையில் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அந்த வரவேற்பறையில் கண்டிப்பாக இந்த காலணிகள் வைக்கக்கூடிய ஸ்டாண்டுகளை வைப்பது அப்படிங்கிறத கட்டாயமாக தவிர்த்துக்கணும். அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான பொருள். இப்போ நிறைய பேருடைய வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு சில சிலைகள் வந்து பாரம்பரியம் தொட்டு நீங்கள் பயன்படுத்திட்டு வருவீங்க. உங்களுடைய மாமனார் மாமியார் கொடுத்துருக்கலாம், இல்லை தாய் தந்தை கொடுத்துருக்கலாம், அவங்களுக்கு வேறு யாராவது கொடுத்துருக்கலாம். அப்படி அந்த மாதிரியான பொருட்கள் நீங்கள் வீடுகளில் வைத்து வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு தான். ஆனால் அதனுடைய தன்மை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சரி பார்த்துக்கணும். உடைந்த பொருட்களை கண்டிப்பாக நம்ம வீட்டு பூஜை அறையில் வைக்கக்கூடாது. காமாட்சி விளக்கை பொறுத்த வரைக்கும் அதில் ஏதாவது ஒரு சில விரிசல் இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதை நம்ம வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. உடைந்த பொருட்களை வைத்து பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் வறுமை அப்படிங்கிறது தொடர்கதையாக இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக நான்காவது பொருள், இறந்தவர்களுடைய புகைப்படம். நிறைய பேருடைய வீடுகளில் வைத்திருப்போம் தான். ஆனால் அதை கண்டிப்பாக பூஜை அறையில் வைப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. பூஜை அறையை தவிர்த்து நீங்கள் பொதுவான ஒரு இடத்துல வந்து இறந்தவர்களுடைய படத்தை மாட்டி வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஆனால் கூடுமான வரைக்குமே பூஜை அறையில் வைப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. இல்லை உங்கள் வீட்டு உறுப்பினர்கள் கண்டிப்பாக வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட நீங்கள் கட்டாயம் பூஜை அறையில் மேல் வரிசையில் வைப்பது அப்படிங்கிறத செய்யாமல் கடைசி கீழ் வரிசையில் வைப்பது அப்படிங்கிறத தான் செய்யணும். அடுத்ததாக ஐந்தாவது பொருள். நிறைய பேருடைய வீடுகளில் வாரம் ஒரு முறை மட்டுமே வழிபடுவது அப்படிங்கிறத செய்வாங்க. வேலைக்கு செல்லக்கூடியவர்களுக்கு வேலைகள் இருக்கக்கூடிய நிர்பந்தங்களின் காரணமாக தினசரி பூஜை அறையில் விளக்கேற்றுவது அப்படிங்கிறது சாத்தியப்படாமல் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கூட ஒரு வாரத்தில் ஒரு முறை நீங்கள் விளக்கேற்றி வழிபட்டால் கூட அந்த வாரம் ஒரு முறை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பூக்களை மறுநாளே நீங்கள் அகற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். வாரம் முழுவதுமே காய்ந்த பூக்களை வைத்திருந்து அந்த வாரத்தில் ஒரு முறை மட்டுமே பூஜை அறையை சுத்தம் செய்து நீங்கள் விளக்கேற்றுனீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் அரும்பாடுபட்டு சேமிக்கக்கூடிய பணமாக இருக்கட்டும், இல்லை அரும்பாடுபட்டு செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், அனைத்துமே நமக்கு நிலைக்காமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால் கட்டாயம் இந்த ஒரு தவறை நம்ம செய்யவே கூடாது. காய்ந்த பூக்கள் ஒரு நாள் நீங்கள் போடுறீங்க அப்படின்னு சொன்னால் மறுநாள் தீபம் ஏற்றும் பொழுது அந்த பூக்களை அகற்றிட்டு புது மலர்களை கொண்டு போடலாம். இல்லை மலர்கள் கிடைக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது கூட அந்த பழைய பூக்களை எடுத்துட்டு நீங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. எல்லா நாட்கள்லையுமே விளக்கேற்றக்கூடியவர்கள் கூட தினசரி பூக்களை மாற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். நீங்கள் மாற்றணுன்னா கூட பழைய பூக்களை வைத்துக்கொண்டே தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. அடுத்ததாக ஆறாவது பொருள். இப்போ நான் சொல்லக்கூடியது எல்லாருடைய வீடுகளிலுமே கடைபிடிப்பது அப்படிங்கிறது கிடையாது. ஒரு சிலருடைய வீடுகளில் செய்யக்கூடிய ஒரு தவறு அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ பூஜை அறையில் பயன்படுத்தக்கூடிய அந்த தீப்பெட்டியில் இருக்கக்கூடிய அந்த தீக்குச்சிகள் இருக்கட்டும், இல்லை ஊதுபத்தி பழைய அந்த குச்சி மட்டும் இருக்கும் பார்த்தீங்களா, ஊதுபத்தி எரிந்ததுக்கு அப்புறமா மீதம் இருக்கக்கூடிய குச்சிகள், இது அனைத்தையுமே தனியாக ஒரு இடத்துல பூஜை அறையிலே சேமிப்பது அப்படிங்கிறத செய்வாங்க. எப்பயாவது நேரம் கிடைக்கும் பொழுதோ, இல்லை அந்த சேமிக்கக்கூடிய அந்த கவர் வந்து நிறைஞ்சிட்டாலோ, இல்லை எப்படியோ ஒரு விதத்தில் அந்த இடத்துல சேமித்து கொண்டே வருவது அப்படிங்கிறத செய்வாங்க. இப்படி இந்த தேவையில்லாத பொருட்களை வந்து நம்ம சேமித்து கொண்டே வரும் பொழுது கண்டிப்பாக அதனால் நமக்கு எந்த ஒரு நன்மையும் கிடைக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க.
விளக்கு ஏற்றும் பொழுதே நீங்கள் அன்றன்றைக்கு பயன்படுத்தக்கூடிய தீக்குச்சி, பழைய ஊதுபத்தி குச்சி இது அனைத்தையுமே அப்புறப்படுத்துவது அப்படிங்கிறத வழக்கப்படுத்திக்கோங்க. அடுத்ததாக ஏழாவது பொருள், பூஜை அறையில் கொஞ்சம் இடவசதி இருக்குது அப்படிங்கிறதுக்காக தேவையில்லாத பொருட்களை கொண்டு நிரப்புவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. பூஜை அறைக்கு மேலே செல்ஃபுகள் இருந்தால் கூட அந்த செல்ஃபுகளில் எந்த ஒரு தேவையில்லாத பொருட்களை கொண்டு அடுக்குவது அப்படிங்கிறது செய்யக்கூடாது. குறிப்பாக நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு பார்த்தீங்கன்னாக்கா நாளிதழ்களை கொண்டு அடுக்குவது, இல்லை மாத இதழ்கள், இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில வார பத்திரிகைகள் இது எல்லாத்தையுமே கொண்டு வந்து பூஜை அறையில் ஒரு இடத்துல வைப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக ஏதாவது ஒரு சில ஆன்மீக கதைகள் வருது அப்படின்னு சொன்னாலோ, இல்லை ஆன்மீகம் சார்ந்த புத்தகங்கள் ஏதாவது நீங்கள் படிப்பீங்க அப்படின்னு சொன்னாலோ அதையெல்லாம் பூஜை அறையில் கொண்டு போய் வைப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யவே கூடாது. நமக்கு முக்கியமான புஸ்தகங்கள், அதாவது நம்ம இறை வழிபாட்டுக்காகவே பயன்படுத்தக்கூடிய புஸ்தகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது ஏதாவது ஒரு கந்த சஷ்டி கவசமாக இருக்கலாம், இல்லை மகாலட்சுமி தாயாருக்கு உண்டான நாமாவளிகள், இந்த மாதிரியான புஸ்தகங்கள் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் வார இதழ்கள், நாளிதழ்கள் இது அனைத்தையுமே கொண்டு நிரப்புவது அப்படிங்கிறத பூஜை அறையில் செய்யவே கூடாது. அடுத்ததாக எட்டாவது முக்கியமான பொருள், நீங்கள் ஏதாவது ஒரு சில முக்கியமான நாட்களில் பரிகாரங்களுக்காக வாங்கக்கூடிய பொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ வசம்பாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு சில பொருட்கள், ஜாதிக்காய், இந்த மாதிரியான பொருட்களை வந்து நம்ம பயன்படுத்தினதுக்கு அப்புறமா மீதம் இருக்கக்கூடிய பொருட்களை வந்து பூஜை அறையில் நிறைப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. தேவை இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது மட்டும் அந்த தேவைக்கு ஏற்றாற் போல் வாங்கி பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்யணும். எப்பயுமே வாங்கி வச்சுட்டு அதை நம்ம பூஜை அறையில் வைத்திருந்து மறுபடியும் வேறு சில பரிகாரங்களுக்கு பயன்படுத்துவது அப்படிங்கிறது நமக்கு எந்த ஒரு பலனையுமே பெற்றுத்தராது. ஒரு முறை நீங்கள் பரிகாரம் செய்கிறீங்க, அதுக்கு நீங்கள் ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த தேவைக்கு ஏற்றாற் போல் மட்டும்தான் வாங்கிக்கணும். எதனால் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த மாதிரியான பொருட்கள் அனைத்தையுமே வைத்திருக்கும் பொழுது நாளடைவில் அதில் நமக்கு வண்டுகள், பூச்சிகள் இது எல்லாமே சேரும். இது நம்ம பூஜை அறையில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக துர்சக்திகளையும் துர்தேவதைகளையும் வரவழைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதனால் தேவைக்கு ஏற்றாற் போல மட்டுமே வாங்கி பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்யணும். அடுத்ததாக ஒன்பதாவது முக்கியமான பொருள், நம்ம ஒரு சில முக்கியமான தினங்களில் வைத்து வழிபடக்கூடிய வெற்றிலையாக இருக்கட்டும், வாழை இலையாக இருக்கட்டும், அது எப்பயுமே காய்ந்த நிலையில் விடுவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. இப்போ முதல் நாள் நீங்கள் வைக்கிறீங்க, ஒரு வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது வெற்றிலை பாக்கு வைத்து வணங்குறீங்க, இல்லை வாழை இலையில் நைவேத்தியங்கள் வைத்து வணங்குறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வாழை இலையை வந்து ஒன்று நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கலாம், அதில் உணவு வைத்து சாப்பிடுவது அப்படின்னாலும் செய்துக்கலாம், இல்லை நீங்கள் பசுமாடுகளுக்கு அதில் ஏதாவது ஒரு சில உணவு வகைகளை வைத்து கொடுப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக காய விடுவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. காய விட்டு அப்படியே நீங்கள் மறந்து போயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதனால் ஏற்படக்கூடிய அந்த எதிர்மறை ஆற்றல் நம்ம வீட்டில் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய குடும்பத்திற்கே தொடர் பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. வெற்றிலை பாக்க பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, நம்ம வைத்து வழிபட்டதை அதை நம்மளே தான் வைத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு அதை பயன்படுத்தாமலேயே காய விடுவது அப்படிங்கிறத செய்வாங்க. அதை காட்டிலும் பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு நீங்கள் கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததாக 10வது முக்கியமான பொருள், இப்போ நிறைய பேர் பூஜை அறையில் அமர்ந்து பூஜிப்பது அப்படிங்கிறத செய்வோம். அமரும் பொழுது தரையோட தரையும் அமர்ந்து நம்ம பூஜை செய்யக்கூடாது. ஒரு சின்னதாக ஒரு மனை வைத்துக் கொள்ளலாம், இல்லை ஏதாவது விரிப்பு மாதிரி கூட பயன்படுத்திக்கலாம். அப்படி நம்ம பயன்படுத்தக்கூடியது விரிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் வாரத்தில் ஒரு முறையாவது அந்த விரிப்பை சுத்தப்படுத்திக்கணும். அதில் நீங்கள் அப்படியே வைத்திருந்து இது பூஜை அறைக்கு மட்டும்தான் பயன்படுத்துகிறோம், எந்த ஒரு ஆளுக்கும் இதில் சேரவே சேராது அப்படின்னு சொல்லி நினைத்து வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதனால் நமக்கு எதிர்மறை ஆற்றலானது விளையும். இதனால் நம்ம செய்யக்கூடிய பூஜைகள் முழு பலனையும் பெற்றுத்தராது. பூஜை அறையை எந்த அளவுக்கு நம்ம சுத்தமாக வைத்திருக்கிறோமோ அந்த பூஜை அறையில் இருக்கக்கூடிய பொருட்கள் ஒவ்வொன்றையுமே நம்ம பார்த்து பார்த்து சுத்தமாக வைத்திருப்பது அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை பரப்பும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. எல்லா நேரங்கள்லையுமே எல்லாருமே இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கவனித்து செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் ஒரு சிலருக்கு வாய்ப்பு ஏற்படும், ஒரு சிலருக்கு சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக தவற நேரிடும். தவற நேரிடும் பொழுது அதிலிருந்து நம்ம நிதானத்துக்கு வந்து நம்ம ஒரு சில விஷயங்களை கூர்ந்து கவனித்து செய்தால் மட்டும்தான் கண்டிப்பாக நம்மளால் அடுத்த நிலை முன்னேற்றத்தை அடைய முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா பூஜை அறையில் எந்த மாதிரியான பொருட்களை வைத்திருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்குண்டான விளக்கம் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு கட்டாயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் நாளைக்கு ஒரு அட்டகாசமான பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி.